Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க சிலரை மன்னித்து விடு, சிலரை மறந்து விடு, சிலரை கடந்து விடு. எல்லோரையும் தூக்கி சுமக்காதே. எப்பொழுதும் சோகமே வாழ்க்கையாகாது. அதுபோல் நிம்மதியாகவே வாழ்ந்திடவும் முடியாது. நீ நீயாக இரு, யாரையும் சார்ந்து இருக்காதே. உன் வாழ்க்கையை நிர்ணயம் செய்வது நான். முதலில் நீ அனுபவித்த வாழ்க்கையையும் சரி, இப்பொழுது நீ அனுபவிக்கும் வாழ்க்கையும் சரி, இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை உணர முயற்சி செய். இப்பொழுது நீ அனுபவிக்கும் அத்தனையும் நான் உனக்கு அளிக்கும் ஆசீர்வாதம். எப்பொழுதும் கவலை வேண்டாம். எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை அனுபவித்து விட்டாய். கடந்து வந்த பாதைகளில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கை நான் உனக்கு கொடுப்பேன். நீ வருத்தப்பட்டது போதும். உன்னை விட்டு விலகியவர்கள் தேடி வரும் நேரம். உன்னை தூற்றி பேசியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். எப்பொழுதும் எதற்காகவும் அஞ்சாதே. நான் உன் முன்னேதான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது எதற்காக கவலைப்படுகிறாய்? தேவையற்ற குழப்பங்கள் வேறு. இதனால் அதிக வருத்தத்தோடு இருக்கிறாய். நான் இருக்கின்றேன். உன்னை தினமும் வழிநடத்தி செல்லும் நான் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்த மாட்டேனா என்ன? நிச்சயம் நடத்தி காட்டுவேன். பொறுத்திருந்து பார். அன்பாக பேசு, அரவணைத்து பேசு. கோபம் கொடியது. நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்வில் உனக்கு தோல்வியே இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்து ஒரு ஆற்றல் உண்டு. எனவே உனக்கும் ஒரு ஆற்றல் உண்டு. அதை வாழ்வின் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு செல்லும். தேவையற்ற குழப்பங்கள் வேறு. இதனால் அதிக வருத்தத்தோடு இருக்கிறாய். நான் இருக்கின்றேன். உன்னை தினமும் வழி நடத்தி செல்லும் நான் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்த மாட்டேனா? நிச்சயம் நடத்தி காட்டுவேன். பொறுத்திருந்து பார். அன்பாக பேசு, அரவணைத்து பேசு. கோபம் கொடியது. நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்வில் உனக்கு தோல்வியே இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்து ஒரு ஆற்றல் உண்டு. எனவே உனக்கும் ஒரு ஆற்றல் உண்டு. அதை வாழ்வின் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனம். உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிடாதே. என்னால் முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உன் உணர்வுகள், எண்ணங்கள், பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ வட்டமிடுகிறதோ அதுவே நடக்கும். உனக்கு வேண்டியதை மட்டுமே யோசி. நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடைப்பது நல்ல வாழ்க்கையை தராது. நீ உன் வழியில் சென்று கொண்டே இரு. வெற்றி நிச்சயம் உனக்கே. கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சந்தோஷமான வாழ்வை பெறுவாய். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாய் மாறும். கலங்காதே. அம்மா நான் இருக்கின்றேன். என்று உன் நிழலாக உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நடக்கும். Om sakthi. ஓம் ஆதி பராசக்தி.